வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராஜ உறுப்புகள் பன்னெண்டு ராஜ உறுப்புகளை நன்றாக செயல்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியை பார்க்கலாம். இதுல ஒரு மூன்று நிமிடங்கள் செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை நம்ம செய்யலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். வெறும் தரையில பயிற்சிகள் செய்ய வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. பயிற்சிகள் முடித்த பிறகு நம்ம உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, இல்ல குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு இருபத்தஞ்சு நிமிடங்கள் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. இதுல நம்ம இப்போ பதிவை பார்க்கலாம்.
இது போல ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். ரைட் டவுன் பண்ணிட்டு கால்களை கொண்டு வரோம். உங்களால எந்த அளவுக்கு கால்களை கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வரலாம். கொண்டு வந்த பிறகு கைகளை இப்படி வைக்கிறோம், மேல இப்படி உயர்த்துறோம். இதுல உதாரணத்துக்கு மேல் ஸ்தானத்துல செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய பாதம், உங்களுடைய மூட்டு பகுதி, உங்களுடைய இடுப்பு ஸ்தானம், அதே போல உங்களுடைய இடுப்பு ஸ்தானத்திலிருந்து தலைப்பகுதி வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும், அதாவது ராஜ உறுப்புகள் பன்னெண்டு ராஜ உறுப்புகளும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, இருதயம், நுரையீரல், இந்த பகுதியை நல்ல ஒரு அழுத்தம் தெரியும். அதே போல ரத்த ஓட்டம் சீராக செல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த பகுதி விரிவடைகிறது. அப்போ இருதயத்துக்கும் நல்லது, நுரையீரலுக்கும் நல்லது. கண் பார்வை தெளிவடையும். நம்மளுடைய ரத்த ஓட்டம் சீராக செல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல கைகள் பாத்தீங்கன்னா இந்த நிலையை வைக்கலாம், இந்த நிலையை வைக்கலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ பயன்படுத்தலாம். ஸ்லோவா டவுன் பண்றோம். டவுன் பண்ண பிறகு இந்த இடத்துல நம்ம செய்வதற்கு முன்பாகவும் செய்து முடித்த பிறகும் ஒரு வைப்ரேஷன் தெரியும். இதை கவனிங்க.
இப்போ இரண்டாவது சுற்று செய்யலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, இது போல எண்ணிக்கையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது, கண் பார்வை தெளிவடையும், கிட்னிக்கு ரொம்ப நல்லது, உடல் பருமன் குறையும், யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. கொஞ்ச நேரம் ஓய்வான நிலையில இருங்க. செய்து முடித்த பிறகு நம்மளுடைய உடல்நிலை எவ்வாறு இருக்கிறது அதை கவனிங்க. சாதாரண மூச்சு. இந்த இடம் நல்ல ஒரு வைப்ரேஷன் தெரியும் உங்களுக்கு.
இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். சேது பந்தாசனம் ஒரு பாலத்தை போல அமைப்பு இருப்பதனால இதற்கு இந்த பெயர்னு பார்க்கலாம். இதுல இந்த ஸ்தானம் ஒரு முழுமையாக அழுத்தம் தரக்கூடிய ஒரு நிலையை நம்ம உணரலாம். யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, சக்கரவியாதிக்கும் ரொம்ப நல்லது, உடல் பருமன் குறையும், அதே போல கிட்னிக்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். இதுல அந்த பன்னெண்டு ராஜ உறுப்புகளுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு ஆற்றல் என்பது இந்த பயிற்சி செய்வதனால கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை நம்ம பார்க்கலாம். பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை, அதே போல ஆரோக்கியத்திற்கு உண்டான ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு பயிற்சியில உங்களுக்கு அந்த பன்னெண்டு உறுப்புகளும் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த பயிற்சி நம்ம செய்வதனால பன்னெண்டு ராஜ உறுப்புகள் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல முக்கியமா நம்மளுடைய இருதயம், நுரையீரல், அதே போல கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பையும் பார்க்கலாம். உங்களுடைய கிட்னி, இதெல்லாம் ஆரோக்கியம் படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இந்த ஆசனத்திற்கு உண்டு. அதே போல சக்கரவியாதிக்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்த்தோம். உங்களுடைய கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கும் ரொம்ப நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது, கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலை. இதுல ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த ஒரு ஆற்றல் என்பது உண்டு இந்த பயிற்சிக்கு. செய்து முடித்த பிறகு ஒரு இரண்டு நிமிடங்கள் ஆசனம் செய்வதற்கு முன்பாக, ஆசனம் செய்து முடித்த பிறகு உடல் ரீதியாக அந்த வைப்ரேஷனை கவனிப்பது என்பது ரொம்ப நல்லது.
அது போல நிலையில நம்ம சாந்தி ஆசனம் ஒரு இரண்டு நிமிடங்கள் செய்யலாம். காலையில ஒரு தடவை செய்யலாம். உங்களுக்கு நேரம் இருக்கிற பட்சத்துல சாயந்தரம் ஒரு தடவை செய்து கொண்டு வரும் பொழுது எல்லா வித நோய்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு ஆற்றலை, எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.